வெள்ளை முடிய கருமையாக்கம் இயற்கையான இயற்கை எப்படி தயாரிக்கலன்னு பார்க்கலாமா உங்க தலையில ஒரே ஒரு வெள்ள முடி கூட இருக்காதுங்க எல்லாம் கருப்பா மாறிடுங்க கொஞ்சம் கூட வெள்ளை இல்ல பாருங்க

இதுல எந்த வெள்ள முடியும் நீங்க ஒண்ண கூட பார்க்க முடியாது ஒரே ஒரு வெள்ள முடிய கூட பார்க்க முடியாது பாருங்க நீங்க மீசைக்கு தாடிக்கு போடலாமா தாராளமா போடலாம் இதுல எந்த வகையான சைடு எஃபெக்டும் கிடையாது தாராளமா போட்டுக்கலாம் சரிங்களா வணக்கம் நண்பர்களே நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க இயற்கை வைத்தியர் ரஞ்சித் ஐயா இருக்கா ஐயா வணக்கம் வணக்கம் நம்முடைய கிட்ட கேட்டீங்க ஃபார்முலா ஒண்ணுனா ஒன்னுன்னா விளைவு கொண்டு வரீங்க ஹேர் டை ஒன்னு சொல்ல போறேன்னு சொன்னீங்க அதுவும் கிட்டத்தட்ட நாற்பது நாள் அறுபது நாள் வரையும் கூட அந்த கருமை போகிறதில்ல அந்த புது முடி முளைர் வரையும் அதுவும் இன்னொரு பியூட்டி என்னென்னா தலைக்கு நீங்கள் தேய்ச்ச குளிக்கலாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னீங்க ரொம்ப ஆச்சரியம் இருந்தது நிறைய பேருக்கு கொடுத்துக்கணும்னு சொன்னீங்க இன்னைக்கு ஐயா வந்திருக்காரு அவர்கிட்டே நம்ம செஞ்சு காமிக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் இப்போ ஐயா வந்து நிறைய முறை வாங்கியிருக்காருன்னு சொன்னீங்க இவருக்கு எப்படி போட்டீங்க இப்போ எப்படி இருக்கு இவருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கங்க இவரம் பாத்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் டையெல்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்காரு ஓஹோ அத யூஸ் பண்ணும் போது எனக்கு தலை அரிக்குது தலை ஒரு பாரமா இருக்கும் எரிச்சல் தலை அரிக்குது ஒரு மாதிரியா இருக்கும் தலை வலியா இருக்கும் தலை வலியெல்லாம் அப்புறம் தான் நான் சொன்னேன் இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க உங்களுக்கு அந்த தலை பாரம் தலை எரிச்சல் எந்த பிரச்சனையுமே வராது முடியும் பளபளான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுன்னே அது மா வாங்கி போய் கொடுத்தேன் அப்ளை பண்ணிட்டு இருக்காரு சரி இப்போ புது முடியாதால வெட்டிட்டு வந்துருக்காருங்க வந்தேன் இப்போ வந்து வீடியோ இல்ல இப்போயும் கருவ முடி இருக்கு அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு டைமு நான் ஃபுல்லாகவே நான் எப்படியா போட்டுருலாம்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னாரு சரி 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 நான் படைஞ்சு பயன் அடைஞ்சது எல்லாரும் பயன் அடின்னு சொல்லி சொன்னார் அதுக்காக நேரடியாக வந்துருக்காருங்க ஐயா சரி ஓகேங்கய்யா இப்போ என்னென்ன மூலிகைகள் இருக்கு இது பாத்தீங்கன்னா ஐயா ஜூம் படிக்கிறாங்கய்யா இது மருதாணி முழுக்க முழுக்க பச்சை நீ அதாவது பச்சையா இருக்கிற மருதாணி அதுக்கப்புறம் இது அவரி அவரி என்ற நீலி இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முடியை கருமையாக்கும் முடி சார்ந்த பிரச்சனையும் சரி பண்ணும் மருதானையும் பார்த்தீங்கனாக்கா முடி சார்ந்த பிரச்சனையும் சரி பண்ணும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தலை தலை அந்த தலைமுடியில் இருக்கிற அந்த பிரச்சனைகளையும் சரி தலைமுடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது வெள்ளை கர்சலாங்கண்ணி வெள்ளை கர்சலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பூவை பார்த்திங்கனாக்கா தெரியும் இதுதான் வெள்ளை கரசலாங்கண்ணி மஞ்சள் கர்ஷன் கலை போடக்கூடாது வெள்ளை கிருஷ்ணாங்கண்ணி இது கசகனாவே கருப்பாயிடும் இதுவும் கசனாவே கருப்பாயிடும் ரெண்டும் பார்த்தீங்கன்னா கசுக்கு கையில் வச்சுருந்தீங்கன்னாவே கருப்பாக மாறிடும் சரிங்களா இது முழுக்க முழுக்க இயற்கையான ஹேர்டே தான் ரெண்டுமே அதோடு பார்த்தீங்கன்னாக்கா மருதாணி செய்தது நம்மளை ஒரிஜினலாக அரைச்சி செய்யணும் இதுதான் பெரிய விஷயம் ஒரு சில நாட்டு மருந்துக்கல்ல வாங்குறீங்க அது ஒரிஜினலான்றீங்க உண்மையாக தெரியாது நிறைய இடத்துல ஒரிஜினல் இருக்குது ஒரு சில இடத்துல கலப்படமும் வருதுன்னு சொல்கிறீங்க ஆனால் நீங்களாக இயற்கையாக செஞ்சுக்கிறது நல்லதுனால நான் வெளிப்படையாக காமிக்கிறோம் இது பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணாத அன்னபேதி இது சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் வச்சிருக்கிற அன்னபேதி இது பார்த்தீங்கன்னா கடுக்காய் பொடி சரிங்களா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ரேஷோவில் சேர்த்துக்கணும் எப்படின்னா இப்போ எல்லாமே ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அன்னபேதியை வந்து ஒரு ஏழு கிராம் எடுத்துக்கோங்க கடுக்காய் பொடியை ஒரு ரெண்டு கிராம் சேர்த்து எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்க மருதாணியும் அப்புறமா பார்த்தீங்கன்னா அவரியும் ஒரு ரெண்டு கிராம் சேர்த்து எடுத்துக்கோங்க மீதி நார்மலாக எடுத்துக்கினாவே போதும் ஒரு ஆளுக்கு தேவையென்றால் எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா அப்புறமா கொஞ்சம் மேலே தண்ணி மாதிரி வரும் அதுக்கப்புறம் அதை கலந்து முடிய பூசி ஒரு ஒன் ஹவர் இருந்தால் போகிறோம் முடியலெல்லாம் காஞ்சி அந்த பிசு பிசுப்பாக கீழே விழும் அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க குளிச்சிங்கன்னா போதும் குளிச்சுட்டு வந்தாங்கன்னா பல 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 இருக்கும் முடி இதை தான் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வீடியோ போகலாம் என்னளை பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் தை எப்படி தயாரிப்பதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் இன்றைக்கி இப்போ பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் மருதாணி தலை சரிங்களா இது பார்த்திங்கன்னா சுற்றி செய்யாத நாட்டு மருந்து கிடைக்க குடிக்கக்கூடிய அன்னபதி சுற்றி செய்யப்பட்ட அன்னபதி இப்படி தான் இருக்குதுங்க பார்த்துக்குங்க இது பார்த்திங்கன்னா கடுக்காய் பொடி இது பார்த்தீங்கன்னா வெள்ளை கர்ஸ்லாங்கண்ணி இது பார்த்திங்கன்னா அவரி நீலி என்கிற அவரி நல்லா பார்த்துக்கங்க நமக்கு இந்த நாளில் மழை அதிகமாக இருந்ததுனால நம்ம இயற்கையே நமக்கு கிடைச்சிது அதை நம்ம கா பார்த்துட்ருக்கோம் பாருங்கள் அது கா வீடியில் பார்த்த எல்லா அனைத்து பொடிகளும் பார்த்திங்கன்னா இது கலந்து வச்சது இப்படி தான் இருக்கும் பாருங்கள் இதை நம்ம கலக்கி நம்ம ஐயாவுக்கு நாங்கள் அப்ளை பண்ண போகிறோம் எப்படின்னு சொல்லி நேச்சுரலாக அதிகபட்சம் மூணு போதும் அதிகபட்சம் நாலு எடுத்துக்கோங்க இவங்க பச்சை தண்ணி தாங்க அதிகமாக தண்ணியும் ஊற்றக்கூடாது ரொம்ப கெட்டிவாக வரக்கூடாது சரிங்களா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கணுங்க நீங்கள் ப்ரெஷ்ஷை சீட்டு கூட யூஸ் பண்ணும் யூஸ் பண்ணலாம் நான் வந்து க்ளோவ்ஸ் போட்டிருக்குறேன் பாருங்கள் பேஸ்ட்டு இப்படி ரெடி ரெடியாகிச்சிங்க பேஸ்ட்டு இது மாதிரி தான் கலக்கணும் ரொம்ப கட்டி கட்டியாகவும் வரக்கூடாது ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி கலக்கி வச்சுக்கணுங்க பார்த்துக்கங்க அப்படி தான் இருக்கணுங்க நீங்கள் ப்ரெஷ் மூலமாக கூட போடலாம் நீங்கள் கையில் போடணும் கிடையாது பழக்கமானவங்க நீங்கள் கையில் போடலாம் பழக்கம் இல்லாதவங்க நீங்கள் ப்ரெஷ்ஷு மூலமாக கூட நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு பாருங்கள் நம்ம எப்படி போகிறோம்னா காட்டு போகிறோம் பாருங்கள் ஸ்பூனில் எடுத்து பாரு தலையில வந்து எல்லா இடத்துலயும் பண்ணுங்க சைடில் பண்றதுனால உங்களுக்கு சைடில் ஒட்டாதுங்க இவ்ளோ வேணும் அப்படின்னா நீங்கள் எ எளிஞ்சி போல் கூட லைட்டாக சாரிஸாக கலந்துக்கலாம் அதனால் உங்களுக்கு எந்த செய்கிறப்போ வராது நேரில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நல்லா தலையில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணும் தலையில் போடணும் நல்லா மசாஜ் பண்ணும் தலையில் போட்டு நல்லா மசாஜ் இது பண்ணணும் பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்லா அடிவேர் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க நல்லா போகும் அடிவேர் வரைக்கும் போன பின்னாடி பார்த்திங்கனாக்க நீங்கள் நார்மலாவது ஒரு ஒரு மணி நேரம் கழித்து காலையே நல்லா அழைச்சிடலாம் பாருங்கள் நல்லா இதாகிடுச்சு இதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இயற்கையான மூலிகை தான் இருக்குது உங்களுக்கு வெளிப்படையாக காமிச்சிருக்கேன் இந்த மூலிகை நீங்கள் சர்ச் பண்ணாலையும் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் வரும் ஏன்னா இதை கற்றுக் கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா எங்களுடைய குருஜி மதிப்புக்குரிய மதுரை முத்ராஜியா ஃபார்முலா ரொம்ப அருமையாக இருக்கும் இது இது யார் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம் இது யார் வேணாலும் நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம் தேவைப்படும் போது நீங்கள் போட்டுக்கலாம் இதனால் எந்த சைட் எஃபெக்ட் இருக்காது இப்படி இயற்கையான யார்டையும் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறோம் தேவைப்படுறங்க இந்த ஃபார்முலாவெல்லாம் நீங்களே வீட்டில் செஞ்சு எடுத்துச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு முறை சீசன் வரும்போது எடுத்துச்சுனாக்கா உங்களுக்கு வருஷ கணக்கில் இருக்கும் அதனால தான் நண்பர்களே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடியோவில் நாங்கள் காமிச்சு காமிச்சிருப்போம் இயற்கையான ஹேர்டை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன் இதில் என்னென்ன மூலிகையில் கலந்துருக்கு என்ன ரேஷியில் கலக்கிறோம் அது எப்படி நிழலில் காய வச்சு எப்படி அதை காய வைக்கணும் அதுக்கப்புறம் அதை அரைச்சி வஸ்திர காயம் ஒரு ஏழு துணியலை மடித்து போட்டு வஸ்திர காயம் பண்ணி நல்லா அதை கீழே வளர்கிற அந்த துகள்கள் தான் எடுக்கணும் அதேமாதிரி சுத்தம் பண்ண அன்னபேதி தான் எடுக்கணும் அன்னபேதியை சுத்தம் பண்ணுறது இலம்பிச்சு பாதத்தை சாரில் ஊற வச்சு சுத்தம் பண்ணணும் அது நிறையா வீடியோக்கள் நம்ம சொல்லியிருக்கோம் அப்படி சுத்தம் பண்ண அந்த அன்னபேதியை எடுத்து நாம் சொன்ன மூலிகைலாம் எடுத்து நான் சொன்ன ரேஷியோவை போட்டு கலக்கி யூஸ் பண்ணுங்க ஓகே இப்போது சொல்லுங்க ஐயா முன்ன விட பார்த்தீங்கன்னாக்க ஐயாவுக்கு சூப்பராக இருக்குது இன்னொன்று ஐயா வந்து ஷாப்பு போட்டு குளிச்சாரு நான் என்ன நினச்சுன்னா ஷாப்பு போட்ட ஐயெல்லாம் போயிடுச்சின்னா அப்படின்னு நினச்சேன் இது போகவே இல்லை ஷு போடுறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது நான் நினைச்சேன் கீழே போயிடும் அரை திரும்பி முடி வெளியே தான் மாறும் நினைச்சேன் அறுபது நாளைக்கு இது வரைக்கும் நான் போட்டது இல்லை நாம போட்டதெல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா தலைய அலசு சொல்லுவோம் அவ்வளவுதான் இதனால என்னுடைய கேள்வி என்னன்னா ஒரு சிலருக்கு டை போடுறதுனால இந்த சொரி சிறங்கு அப்படின்ற மாதிரி அந்த தோல் தோல்ல அந்த ஸ்கின் பிரச்சனை இருக்குது அலர்ஜி இருக்குது எக்ஸிமா மாதிரி வருது அப்புறமா அரிக்குது இப்படி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா அது போல் இந்த டய பயன்படுத்தினா வருமா கண்டிப்பா நூறு சதம் வராதுங்க நூறு சதவீதம் வராது நூறு சதம் வராது நேச்சுரலாங்க ஐயா வந்து பாத்தீங்கன்னா நாம காட்டுனது எல்லாமே ஹா ஹாயிலா இருக்காருங்க சரிங்களா ஹாயில் காய்ச்சி எடுக்கிறது நிறைய பேரால முடியுறதுனால தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா டையா யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த பார்முலா வந்து கொடுத்துட்டு சொன்னாரு அவர் வரைஞ்சாலும் அவருடைய மருந்து நமக்கு ஞாபகப்படுத்தறதுக்காக நீங்க வந்துட்டு இருக்குது பாத்தீங்களா இது வந்து நேச்சுரலா நீங்க இதை யூஸ் பண்ணலாம் தோலி நீங்க சரிங்களா எந்த செலப்ட்டும் வராது இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா இப்போ நீங்க போட்டு ஏர் இந்த உங்களுடைய டைய யூஸ் பண்ணி எவ்வளோ ஆகும் நான் பாத்தீங்கன்னா நானும் டை யூஸ் பண்ண தான் இருந்தேன் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு நாலு மாசமா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ரெண்டாவது டைம் போட்டிருக்கேன் அவ்வளவுதான் நான் போட்ட டைய நாமளே யூஸ் பண்ணலாம்னு சொல்லி கூடாது இல்ல அதனால இது ரெண்டாவது டைம் போட்டிருக்கேன் ஐம்பது நாள் ஆச்சுங்க நான் டைம் போட்டு ஐம்பது நாள் ஆச்சு முடி முடி வெட்ட ஸ்டேஜ் என்ன ஒரு பத்து நாள் ஆச்சு முடி வெட்டிடுவாங்க இன்னுமே கருமையாக தான் இருக்க முடியும் ஆனால் இந்த நேரில் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் டையை போட்டதுனால பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகளும் இல்லை நல்லா இருக்காரு இன்னொரு முடி பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக இருக்குது செம்ம கருப்பாக இருக்குது அந்த முடி இப்படி தூக்கி பார்த்தா நம்ம ஆமாம் உள்ள வெள்ளையாக இருக்கு அப்போ அந்த வேர்க்கால்களில் அந்த கபால மண்டையில் வந்து அந்த டை வந்து ஒட்ட மாட்டேன் முடியில் மட்டும் நல்லா சூப்பராக ஒட்டு முடி சூப்பராக இருக்குது வாங்க அதை பார்க்கலாம்

சூப்பருங்க சூப்பர் இயற்கை முறையில் டை தயாரிக்கிறது தயாரிக்கிறது சிக்கும் காமிங்க பின்னாடி பாருங்க அடர் சூப்பராக இருக்கு எதாவது கதைங்க கொஞ்சம் கூட ஒல்லே இல்லை பாருங்க சூப்பர் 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 ஐயா வந்து ஷாம் போட்டு குளிச்சாரு அதான் ஷாம் போட்டு குளிச்சு இப்படி இருக்கு அதுதான் எந்த பிரச்சனையுமே கிடையாது நீங்க சீக்கிரம் போட்டீங்கன்னா இன்னும் நல்லா பளபளன்னு முடி நல்லா இருக்கும் ஓ ஒட்டல ஆனா ஒட்டல கபல மண்டல ஒட்டல மண்டல ஒட்டல எதுவுமே ஒட்டாதுங்க ஓ சூப்பர் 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 அருமைங்க அருமை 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 ஆனா மூலிகை பேரு எல்லாமே சொல்லிட்டீங்க எல்லாமே சொல்லிட்டுங்க ஏன் நீங்க வீட்டுல பயன்படுத்தணும் பயன்படுத்தலாம் அன்னப்பிடி மட்டும் சுத்தி பண்ணணுங்க சரிங்களா சுத்தி முடியல வீடுல சொல்லி இருக்கு இல்லைங்களா அதை ஓகே ஓகே இந்த முடி மட்டும் சூப்பரா இருக்கு முடி சூப்பரா இருக்கு பாத்தீங்க பாருங்க தெரிஞ்சது நல்லா தெரியுதுங்களா நல்லா தெரியுதுங்களா ஒட்டவேல பாருங்க எதுவுமே ஒட்டலை ரொம்ப நல்லா இருக்கு இங்க பாருங்க பின்னாடி பாருங்க தெரியுதுங்களா தெரியுதுங்களா பின்னாடி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க ஒரு சிலதெல்லாம் தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ தெரியுதுங்களா ஒரு சில ஒட்டுதுன்னு சொல்லுவாங்க இங்க பாருங்க ஒட்டவேல பாருங்க ஏர்டை ரொம்ப அருமையா வந்திருக்கு முடி பாத்தீங்கன்னா நல்லா கருமையா இருக்கு பாருங்க எந்த இடத்துல பார்த்தாலும் கருமையா இருக்கு பாருங்க இங்க பாருங்க முடி பாருங்க இவ்வளவு நல்லா கருமையா இருக்கு பாருங்க தெரியுதுங்களா ரொம்ப ரொம்ப கருமையா இருக்கு சூப்பரா இருக்கு பாருங்க அருமையா இருக்கு அப்ப சூப்பரா இருக்கு தலைமுடி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கருமையா இருக்கு இதுல எந்த வெள்ள முடியும் நீங்க ஒன்னா கூட பார்க்க முடியாது ஒரே ஒரு வெள்ள முடியா கூட பார்க்க முடியாது பாருங்க தெரியுதுங்களா தெரியுதுங்களா பாருங்க ஒரே ஒரு வெள்ள முடிய கூட நீங்க பார்க்க முடியாது ரொம்ப அருமையா இருக்கு கண்டிப்பா இந்த ட்ரையை நீங்க பயன்படுத்தலாம் அதுக்கான முழு பார்த்தீங்கன்னாக்கா வீடியோவும் நான் போட்டிருக்கோம் என்னென்ன மூலிகைகள் எப்படி பயன்படுத்துறதுன்னு இங்கே மூஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா ஐயாக்கு வெள்ளையாக இருக்குது ஐயாக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்குது காரணம் என்னென்னா ஐயா சர்விங் பண்ண போகிறாரு அதனால் வெள்ளையாக இருக்குது அதை அப்படியே விட்டாரு மீது பார்த்தீங்கன்னா நம்ம அழகாவே பார்த்தீங்கன்னாக்கா முடிக்கெல்லாம் போட்டிருக்கோம் நீங்கள் மீசைக்கு தாடிக்கு போடலாமா தாராளமாக போடலாம் இதில் எந்த வகையான சைடு எஃபெக்டும் கிடையாது தாராளமாக போட்டுக்கலாம் சரிங்களா இயற்கையாக இயற்கையை பயன்படுத்துங்க அதே மாதிரி எந்த பக்க விழாவில் ஆரோக்கியமாக வாழங்க சரிங்களா மேலும் தகவல் வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே போன நம்பருக்கு கால் பண்ணுங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு அடிமாரி பதில் சந்திக்கலாம் நேர்களே எல்லாமே பார்த்துருப்பீங்க சூப்பராக இருக்கும் பார்த்துட்டு இருப்பீங்க கண்டிப்பாக இந்த டை நீ வாங்கி பயன்படுத்துங்க ஐயா உங்கள் ஒரு கேள்விங்கய்யா இந்த என்னுடைய தலைக்கு ஒரு வேலை போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த டப்பா ஒரு ஏழு எட்டு முறை வருமா கிட்டத்தட்ட ஒரு யூஸ் பண்ணிக்கலாம் ஏழு டைம் யூஸ் இப்படி போடும் போடும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப கெட்டியா யூஸ் பண்ணிட்டேன் ஆமா சரிங்களா நம்ம க்ளவ்ஸ் போடுறதுனால அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு நீங்க என்ன பண்றோம் அப்படின்னா பிரஷ்ஷர் அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி மாதிரி எடுக்கலாம் தண்ணி மாதிரி லைட்டா பேஸ்ட் மாதிரி கொல கொலன்னு கொல கொலன்னு நல்லா எடுத்தா கொல மாதிரி கஞ்சி மாதிரி கஞ்சி மாதிரி இப்ப சர்லாக் எல்லாம் குழந்தை கூட்டுவாங்க இல்லைங்களா இந்த மாதிரி கஞ்சி மாதிரி எடுத்துட்டு குழப்பிட்டு பிரஷ்ல போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்து பிரஷ்ல லைட்டா தடவுவோம் ஓ அப்போ தடவிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு டைம் போடலாம் ஆறு ஏழு முறை போடலாம் இந்த டப்ப ஆறு ஏழு டைம் போடலாம் சூப்பர்ங்க சூப்பர் ஐயா இது மக்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நே நேரில் பார்த்திங்கன்னா டை போடுறது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தலையை நல்லா அழைச்சிட்டு சோப் போட்டு அழைச்சிட்டு நல்லா தலையை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சி பின்னாடி முடியல டை போடுங்க ஒரு சிலர் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் பிசு போடு போட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில டைகள் வந்து ஒட்டாது ஆனால் எண்ணெய் இல்லாமல் தலையை அழைச்சிட்டு காய வச்சு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இது வெளிப்படையாக சொல்லியாச்சு இது நீங்களே செஞ்சுக்கலான்னு சொல்லியாச்சு அந்த ரேஷோன்னு சொல்லியாச்சு அந்த முறையில் நீங்கள் பயன்படுத்துங்க அதே சமயத்தில் பார்த்தா இந்த ஏர்டைல் பக்க விழாவில் இருந்து நிச்சயமாகவே நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம் இல்லைனா நீங்கள் செஞ்சு பயன்படுத்தலாம் நீங்களே நெல்லை காய்ச்சி நீங்களே மூலிகையை செஞ்சு தாராளமாக பயன்படுத்துங்க இது சித்த மருத்துவர்களுக்கு ஒரு அருமையான பதிவாக இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது போட்டால் நிச்சயமாகவே ரிசல்ட் வரும் நூறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க இதெந்த பதிவாக ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னா எல்லார் வீட்டிலும் டை அடிக்கிறீங்க இந்த பதிவு எல்லார் வீட்டுக்கும் ஷேர் பண்ணும்போது நேச்சுரலான டை அவங்க வீட்டுக்கு போய் கிடைக்குமே எந்த பக்கவில டை கிடைக்கும்ல அந்த ஒரு நல்ல எண்ணம் தான் மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்னை சந்திக்கும் வரை உங்களிட விடைபெறுது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்ன நன்றி வணக்கம் வணக்கம்